மனு ஸ்மிருதி பல தர்மங்களை அதாவது அறத்தை உபதேசிக்கிறது. வேலைக்கு செல்பவன் அதாவது சூத்திரன் இரு பிறப்பாளர்களான பிராமண க்ஷத்ரிய வைசிய தொழில் செய்பவர்களுக்கு உதவியாக வேலை செய்தும் வாழ இயலாத நிலை ஏற்பட்டால் தன் பிள்ளைகள் மனைவியை காப்பாற்ற வைசியனைப் போல கைத்தொழில் போன்ற வியாபாரம் செய்து பிழைக்கலாம். இறந்துவிட்ட சகோதரனின் மனைவியை தர்ம காரியங்களுக்காக மணக்க நேர்ந்தாலும் கூட காமம் கொள்ளக்கூடாது. அப்படி காமம் கொண்டால் அவனுக்கு திதிஷு பதி என்று பெயர். பிறர் மனைவிகளிடமோ தன்னோடு பிறக்காத பிற பெண்களிடமோ பேச நேர்ந்தால் அந்த பெண்ணை பார்த்து பவதி அதாவது பொறுமை உள்ளவளே, சுபகே அதாவது மங்களமானவளே, பகினி அதாவது சகோதரியே என்றுதான் அழைக்க வேண்டும். தாயின் சகோதரிகள் மாத்ருஸ்வசா, தாய் மாமனின் மனைவி மாதுலானி, பெண் கொடுத்த மாமியார் ஸ்வசுரத, தந்தையின் சகோதரிகள் பித்ருஸ்வசா, இவர்கள் யாவரையும் குருவின் பத்னிக்கு சமமாக மதிக்க வேண்டும். ஒரே வர்ணத்தில் பிறந்த சகோதரனின் மனைவி செய்ய சொல்லும் வேலைகளை மறுக்காமல் தினமும் செய்ய வேண்டும். அதே போல இரத்த உறவாலோ சம்பந்தத்தாலோ உறவுள்ள பெண்களின் கணவன் வெளியூர் செல்ல நேர்ந்தால் அந்த சமயத்தில் அவர்கள் கேட்கும் உதவியை மறுக்காமல் தினமும் செய்து கொடுக்க வேண்டும். குரு எட்டி இருக்கும் போதும் கோபத்தில் இருக்கும் போதும் தன் மனைவியிடம் பேசிக்கொண்டு இருக்கும் போதும் வணங்க கூடாது. குரு அமர்ந்த பிறகு அருகில் சென்று நமஸ்கரிக்க வேண்டும். மனைவியோடு சாப்பிடக்கூடாது. அதே போல அவள் சாப்பிடுவதை பார்க்க கூடாது. அவள் தும்மும் போதும் கொட்டாவி விடும் போதும் ஓய்வாக தன் இஷ்டத்துக்கு உட்கார்ந்து இருக்கும் போதும் பார்க்க கூடாது. எதிரி, எதிரியின் நண்பன், தர்மத்திற்கு எதிராக செயல் செய்பவன், திருடன், பிறர் மனைவி இவர்களிடம் அளவுக்கு மீறி பழகக்கூடாது. மனிதன் இந்த உலகத்தில் பிறர் மனைவியை அடைவது போன்று கீழ்த்தரம் வேறொன்றுமில்லை. அப்படிப்பட்டவன் ஆயுசு குறையும். யாகம் செய்ய அமர்ந்திருக்கும் ருத்விக், புரோகிதர், ஆச்சாரியன், தாய் மாமன், திடீரென்று வீட்டிற்கு வந்த விருந்தாளி, சிறுவன், வயதானவர், நோயாளி, வைத்தியன், தந்தை வழி பங்காளி, சம்பந்தி, தாய்வழி பந்துக்கள், தாய், தந்தை, உடன் பிறந்தவர்கள், பிள்ளை, மனைவி, மகளின் பிள்ளை, சொல்வதை செய்யும் தாசர்கள் இவர்களோடு விவாதம் செய்யக்கூடாது. சிறுவர்களிடம், வயோதிகர்களிடம், ஏழைகளிடம், வியாதியஸ்தர்களிடம் விவாதம் செய்யாமல் இருப்பவர்கள் புண்ணியமான மேல் உலகங்களில் வசிப்பார்கள். தந்தைக்கு சமமான மூத்த சகோதரனிடமோ தன் மனைவியிடமோ பிள்ளையிடமோ விவாதம் செய்வது தன் உடம்பையே பார்த்து குறை சொல்வது போலாகும். பலரோடு உறவு கொண்ட பெண் கொடுத்த உணவை, பெண்ணுக்கு அடிமையாக இருப்பவன் கொடுக்கும் உணவை, பத்து நாள் மரண தீட்டு உள்ளவன் கொடுக்கும் உணவை, இறந்தவனுக்கு படைக்கப்பட்ட உணவை, பிரியத்தோடு கொடுக்காத உணவை சாப்பிடக்கூடாது. பிரயாணம் செய்ய வாகனமும் ஓய்வெடுக்க படுக்கை போன்றவை கொடுப்பவன் நல்ல குணமுள்ள மனைவியை அடைவான். பாதுகாப்பு கொடுப்பவன் ஐஸ்வர்யம் அடைவான். உணவு தானியங்கள் கொடுப்பவன் சௌக்கியத்தை அடைவான். அறிவை உயர்த்தும் வேதத்தை சொல்லிக் கொடுத்தவன் பிரம்ம லோகம் அடைவான். தந்தையோ தாயோ நம்மோடு கடைசி வரை வரப்போவதில்லை. மனைவியோ பிள்ளையோ உறவினர்களோ கூட வரப்போவதில்லை. ஒருவன் இறந்த பிறகும் கூடவே வரப்போவது பூலோகத்தில் அவனவன் செய்த தர்மமே, அறம் மட்டுமே.
பிறர் சொத்தை பறித்து அனுபவித்தல், பிற உயிருக்கு துன்பம் செய்தல், பிறர் மனைவியை அடைதல், இந்த மூன்றும் உடலால் செய்யப்படும் பாவ செயல்கள். ஒழுக்கமில்லாதவனிடம் உடலுறவு கொள்பவர்கள், பிறர் மனைவியை அடைந்தவன், ஒழுக்கமான வேத பிராமணனின் பொருளை திருடியவன் அடுத்த பிறவியில் பிரம்மராட்சனாக அலைவார்கள். திருட்டு போன்ற பாவங்களை புரிந்த பெண்கள் அடுத்த பிறவியில் இதே போல பாபம் செய்தவர்கள் மிருகமாக பிறந்த போது அவர்களுக்கு மனைவியாக இவர்களும் மிருகமாக பிறப்பார்கள். இவ்வாறு மனு ஸ்மிருதி பல தர்மங்களை அதாவது அறத்தை உபதேசிக்கிறது. இதை அனைத்தையும் அறிந்து கொள்வதால் மனிதன் மனிதனாக வாழ ஆரம்பிப்பான்.